Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6 103.4 Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பீப்பிள்ஸ் எக்ஸலன்சி விருதுகளில் ஹிரு ஊடக வலையமைப்பு பல விருதுகளை தனதாக்கிக் கொண்டுள்ளது. மின்சார வாகனங்களுக்கான மின்னேற்றல் மையங்களை நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்க சீனாவின் உதவி கோரப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் 11 மாதங்களில் மாத்திரம் 51 அரசியல்வாதிகள் கைதாகியுள்ளனர். நன்னடத்தை இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள 3000 சிறார்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் புரோஜ்பூர் மாவட்டத்தில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
பீப்பிள்ஸ் எக்ஸலன்சி அவார்ட்ஸ் 2025ஆம் ஆண்டுக்கான பல விருதுகளை ஹிரு ஊடக வலையமைப்பு வென்றுள்ளது. இதன்படி மிகவும் பிரபலமான தமிழ் வானொலிக்கான விருதை Sooriyan FM சுவீகரித்துள்ளது. மிகவும் பிரபலமான தொலைக்காட்சிக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சி சுவீகரித்துள்ளது. வருடத்திற்கான மிகவும் பிரபலமான YouTube தளத்திற்கான விருதை ஹிரு நியூஸ் YouTube தளம் வென்றுள்ளது. மிகவும் பிரபலமான ஆங்கில வானொலிக்கான விருதை கோல்ட் FM வென்றுள்ளது. மிகவும் பிரபலமான ஊடகவியலாளர் என்ற விருதை சமுதித சமரவிக்ரம வென்றுள்ளார். மிகவும் பிரபலமான காலை நேர நிகழ்ச்சிக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் பத்தரை விஸ்தரை சுவீகரித்துள்ளது.
2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் 51 அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனாய்வு பிரிவு மற்றும் சொத்து விசாரணை பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல, SM Chandrasena, Prasanna Ranatunga உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் 2025ஆம் ஆண்டுக்கான முன்னேற்ற அறிக்கையில் இந்த விடயங்கள் இற்றைப்படுத்தப்பட்ட விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த அறிக்கையில் கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை ஆணைக்குழுவுக்கு மொத்தமாக 7506 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் 4960 முறைப்பாடுகள் விசாரணைக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் 439 முறைப்பாடுகள் தொடர்பில் முறையான புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதிய ஆதாரங்கள் இல்லாமை அல்லது சட்ட வரம்பிற்குள் காணப்படாத காரணத்தினால் 2145 முறைப்பாடுகள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய நிறுவனங்களின் நடவடிக்கைகளுக்காக 858 முறைப்பாடுகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. காவல்துறையைச் சேர்ந்த 35 பேர், பாடசாலை அதிபர் ஒருவர், 3 கிராம சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் 2 பொது சுகாதார பரிசோதகர்கள் என கையூட்டல் குற்றச்சாட்டில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை முழுவதும் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் பாயிண்ட்ஸ் எனப்படும் மின்னேற்றல் நிலையங்களை நிறுவுவதற்கு உதவுமாறு சீன அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீன தூதுவர் கி ஜெங்ஹாங்குடன் வெளிவிவகார அமைச்சில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போது அமைச்சர் விஜித ஹேரத் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். சீனா உள்ளிட்ட உலக சந்தையிலிருந்து இலங்கை அதிகளவில் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய ஆரம்பித்துள்ளது. எனவே நாடு முழுவதும் மின்னேற்றல் நிலையங்களை சீன அரசாங்கத்தின் நன்கொடையாக நிறுவுவது குறித்து இங்கு அவதானம் செலுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் அதிகளவிலான மின்சார பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை தொடர்பில் அமைச்சர் இதன்போது சீன தூதுவரிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். அமைச்சரின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட சீன தூதுவர் தனது அரசாங்கத்திற்கு அவற்றை தெரியப்படுத்துவதாக உறுதியளித்தார்.
அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் 25,000 ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்படாமை தொடர்பில் நுவரெலியா கொத்மலை பகுதி மக்கள் தமது பிரதேச செயலகத்தில் முறையிட்டுள்ளனர். இதன்போது பொதுமக்கள் மற்றும் கரகஸ்தலாவ சுகதராம விகாரையின் விகாராதிபதி கலுகல காஷ்யப்ப தேரர் ஆகியோர் உதவி பிரதேச செயலாளர் திவங்க திசாநாயக்கவுடன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பிரதேச செயலகத்தின் அதிகாரிகள் உரிய முறையில் நிவாரண நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை என இதன்போது அவர்கள் கூறியுள்ளனர்.
இதற்கு பதிலளித்த உதவி பிரதேச செயலாளர், பிரதேச செயலக அதிகாரிகளின் தரப்பில் ஏதேனும் தவறு அல்லது மேற்பார்வை செயற்பாடுகளில் குறைபாடுகள் இருந்தால் அவர்களை விசாரித்து விரைவில் அதை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். கொத்மலை பிரதேச செயலகத்துக்கு சென்று முறைப்பாடளித்த மக்கள் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர்.
எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. எங்களுக்கு அங்கிட்டும் போக முடியாது, இங்கிட்டும் போக முடியாது. எங்க பிள்ளைகள ஸ்கூலுக்கும் அனுப்ப இயலாது. படிக்கிற பிள்ளைங்க இருக்குது, நாங்க எங்க அனுப்புறது? ஆராய்ச்சி மாத்தியாவுன்னு வந்து எங்களை பார்க்கல. அதுக்கு உத்தியோகம் யாருமே வந்து என்ன ஏதுன்னு இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து கேட்கவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. தங்கி இருக்கிறது எங்களுக்கு வீடு வாசல் ஒழுங்கா இல்லை.
ஏஜில் வந்து சொல்றாங்க, நீங்க வீடுகளுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. வீடுகளுக்கு ரோடு செஞ்சு தாரோம், தண்ணி வசதி செஞ்சு தாரோம், போங்கன்னு சொல்றாங்க. இதோட மூணாவது ஸ்லிப்ல வந்து நாங்க இங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் ஸ்லிப் வராதுன்னு சொல்லி யார் எங்களுக்கு உத்தரவாதம் தாரது? அது இல்லாம எங்களுக்கு இருக்கிறதுக்கு நிரந்தரமா ஒரு இடம் ஒன்று கட்டாயம் தேடித்தாங்க. அப்படி தேடி கொடுத்தா எங்களோட வாழ்க்கையை நாங்க பாத்துக்கோம். ஆனா மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போங்க போங்கன்னு தான் சொல்றாங்க. போறதுக்கான எந்த ஒரு வழியும் எங்களுக்கு இன்னும் செஞ்சு தரல.
நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள 16 வயதுக்குட்பட்ட சுமார் 3000 சிறார்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களின் அரவணைப்பு இல்லாமை மற்றும் அவர்களது அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமை போன்ற காரணங்களால் இந்த சிறுவர்கள் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பழக்கம், திருட்டு, கொலை, திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் செயற்பாடுகள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்ட சிறுவர்கள் மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளான சிறுவர்கள் நீதிமன்ற நடவடிக்கை மூலம் நன்னடத்தை இல்லங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இல்லங்களில் அனாதரவராக கைவிடப்பட்ட சிறுவர்களும் அடங்குவர். பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இந்த சிறுவர்களை முறையான பாடசாலை கல்வியில் இணைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இவர்கள் 18 வயதை பூர்த்தி செய்து சமூகத்துடன் இணையும் போது முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாததால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை பெறுவதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை தவிர்க்க அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி பதிவாளர் நாயகம் திணைக்களம் ஊடாக குழந்தைகளின் தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு உத்தேச வயது நிர்ணயிக்கப்பட்டு பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படவுள்ளது.
திருகோணமலை தோப்பூர் மற்றும் வெருகல் கடற்பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏவுகணையின் பாகங்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
இந்திய கொடியுடன் கூடிய இந்த ஏவுகணையின் பாகங்கள் நேற்று மாலை கரையொதுங்கின. இந்தியாவினால் விண்ணுக்கு ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்றிலிருந்து பிரிந்து செல்லும் பாகத்தின் துண்டுகளே கரையொதுங்கியிருக்கலாம் என கடற்படை ஊடக பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் எமது செய்திச் சேவைக்கு குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் விண்ணுக்கு ஏவப்படும் விண்கலங்களிலிருந்து பிரிந்து செல்லும் பாகங்கள் பிராந்திய கடல் எல்லைக்குள் விழும் என இந்தியா ஏற்கனவே அறிவித்திருந்ததாகவும் கடற்படை பேச்சாளர் கூறினார். அதன்படி திருகோணமலையில் கரையொதுங்கியுள்ள ஏவுகணை பாகங்கள் தொடர்பில் இலங்கையின் கடற்படை ஆராய்ந்து அவற்றை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இலங்கை கடற்படையின் பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு தேவையான ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதன்படி தற்போது இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்கள் மற்றும் அவர்களது படகுகளை விரைவாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 3 கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்ட சம்பவத்தை முதலமைச்சர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மண்டபம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்றவர்கள் எல்லை தாண்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டு மறுநாள் அவர்களது விசைப்படகுடன் கைது செய்யப்பட்டதாக தமிழக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய கைது சம்பவங்கள் மிகுந்த கவலை அளிக்கும் வகையில் அடிக்கடி நிகழ்ந்து வருவதாகவும் இது தமிழக கடலோர பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கான கடற்றொழிலாளர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தற்போதுள்ள தரவுகளின்படி தமிழகத்தைச் சேர்ந்த 61 கடற்றொழிலாளர்களும் 248 மீன்பிடி படகுகளும் இலங்கை வசம் உள்ளதாக தமிழக முதல்வரின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை உரிய ராஜதந்திர வழிகள் மூலம் உடனடியாக கையாண்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் முன்கூட்டியே விடுவிப்பதை உறுதி செய்யுமாறு மத்திய அரசை முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
மதுபோதை மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு எதிராக போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை அதிபர் WGJ Senathira தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். வருடாந்த விபத்துகளில் சிக்கி உயிரிழப்பவர்களில் 31% பாதசாரிகள் எனவும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இவர்களைத் தவிர உந்துருளி ஓட்டுநர்கள், பின்னால் அமர்ந்து செல்பவர்கள் மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகளே அதிகளவில் விபத்துக்களை எதிர்நோக்கியுள்ளனர். விபத்துகள் அதிகரிப்பதற்கு சாரதிகளின் கவனக்குறைவு மற்றும் பொறுப்பற்ற தன்மையே பிரதான காரணம் என தெரிவித்த அவர், போதைப்பொருள் மற்றும் மதுப்பாவனை இதற்கு முக்கிய தூண்டுகோலாக இருப்பதாகவும் காவல்துறை போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை அதிபர் WGJ Senadheera சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதி கடற்றொழிலாளர்கள் சிலர் இன்று கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலவசமாக வழங்கப்பட்ட படகு விநியோகத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தே இவர்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சங்களின் ஊழல் மோசடிக்கு எங்களுக்கு நீதி வேண்டும். மார்பகம் மேற்கு சங்கம்.
நன்னீர் சங்க திட்டத்தால் வந்து ஒவ்வொரு சங்கத்துக்கும் 2 போட்டு, அதாவது வடமராட்சி கிழக்கில் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம் ஒன்று. ஒவ்வொரு சங்கத்துக்கும் 2 போட்டும் இணைப்பு இயந்திரமும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த போட்டு வந்து சங்கத்திட்ட ஒப்படைச்சு அந்த சங்கம் என்ன செஞ்சு சொன்னால் அதை ஏலத்தில் விட்டவர். அந்த போட்டை ஏலத்தில் விட்டவர். ஏலத்தில் விட்டு கிட்டத்தட்ட 18,40,000 மேற்கு சங்கத்துக்கு அந்த 2 போட்டும் அந்த இணைப்பு இயந்திரமும் ஏலத்தில் விட்டு 18,40,000 அந்த கிடைக்கப்பட்டது. அந்த பணத்தை வந்து இதில் இருக்கிற அங்கத்தவர்கள் இவியலுக்கு ஒருத்தருக்குமே தெரிவிக்காம வந்து தன்னிச்சையாக, அதாவது சங்கத்தில் இருக்கிற தலைவர், செயலாளர், பொருளாளர் 2-3 பேர் முடிவெடுத்து தன்னிச்சையாக அந்த காசை வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால், ஏற்கனவே போட்டும் கரவலை, அதாவது கரவலையும் பதிவில் இருக்கிற ஆட்களுக்கு அதை வந்து பிரித்து வழங்கப்பட்டது. அவைண்ட சில தனிப்பட்ட பிரச்சனையால் சில பேரை விடுபட்டும் அப்படி இருக்கு. சங்கத்தாலேயோ அரசாங்கத்தாலேயோ எந்தவித கொடுப்பனவும் வழங்கப்படாத ஆட்களும் இதில் இருக்கணும். படகு, அதாவது போட்டு பதிவில் இருக்கிற ஆட்களுக்கு தான் நீங்கள் அந்த பணத்தை பிரித்து கொடுத்துருக்கிறீங்க.
தாழையடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் நாகர்கோவில் மேற்கு கடற்றொழிலாளர் சங்கத்திற்கு வழங்கப்பட்ட 2 படகுகள் தொடர்பிலேயே கவனஈர்ப்பில் ஈடுபட்ட கடற்றொழிலாளர்கள் குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடிய வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குறித்த கோரிக்கை தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
கோரிக்கை பிரச்சனை கம்ப்ளைண்ட் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றது. நான் இதை விசாரணை செய்து அந்த உரிய சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பி இதற்கான தீர்வை பெற்றுத்தார்.
எங்களுக்கு என்ன மிக விரைவில் எங்களுக்கு ஒரு தீர்வு பெற்றுத்தர வேணும்.
சரியா சரியா.
ஏன்னு சொல்லி சொன்னால் இதை வந்து எங்களை நான்
எல்லாம் சொல்லியிருக்கிறேன். உங்களோட 4 பேர் அனுப்புறீங்க தானே, அதை இப்போ சொல்லியிருக்கிறேன் என்ன பிரச்சனை உண்டு. அப்போ நான் இதை விசாரணை செய்து அதுக்கு என்ன தீர்வு உங்களுக்கு அறிவிப்பேன்.
இணைய மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றி நிதி மோசடி செய்யும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருவதாக இலங்கை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஏனைய நிகழ்நிலை தகவல் தொடர்பு வலைப்பின்னல்கள் ஊடாக இந்த மோசடிகள் திட்டமிட்ட முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் 131 கிலோ கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நாளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கண்டி பல்லேகலை மகாவத்தை ஹலகுண்ட சால பகுதியில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 87 வயதான பெண் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
பதுளை பசறை மாதுவு பகுதியில் காணாமல் போயிருந்த 77 வயதான ஆண் ஒருவர் உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நீரோடை ஒன்றிலிருந்து உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக மடுல்சீமை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பங்களாதேஷில் பிரோஜ்பூர் மாவட்டத்தில் உள்ள தம்ரிதலா கிராமத்தில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. குறைந்தது 5 வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத நிந்தனை குற்றச்சாட்டின் கீழ் கடந்த 18ஆம் திகதி 29 வயது இளைஞர் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்டு உடல் தீக்கிரையாக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கு பின்னர் மீண்டும் தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. தீயூட்டப்பட்ட வீடுகளில் இருந்து 8 பேர் கடும் சிரமத்திற்கு மத்தியில் வெளியேறியுள்ள போதிலும் வீடுகள் அனைத்தும் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகள் மற்றும் சர்வதேச நீதிமன்றங்களினூடாக பிறப்பிக்கப்படும் தீர்ப்புகளை ரஷ்யாவில் அமல்படுத்துவதை தடுக்கும் புதிய சட்டத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கைச்சாத்திட்டுள்ளார். அதன்படி ரஷ்யாவின் பங்கேற்பு இன்றி சர்வதேச நாடுகளில் விதிக்கப்படும் தீர்ப்புகளை ரஷ்யா அமல்படுத்தாது என புதிய சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் சர்வதேச சாசனங்களின் அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட தாக்கத்தை கருத்தில் கொண்டு விவசாயிகள் மற்றும் கடற்றொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய காலத்தை ஜனவரி 31ஆம் தேதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முழுவதும் எந்த வேலை நாட்களில் தொடர்புடைய அஞ்சல் நிலையங்கள் அல்லது துணை அஞ்சல் நிலையங்களில் டிசம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறலாம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண சூழ்நிலைகளில் விவசாயிகளுக்கான ஓய்வூதியம் ஒவ்வொரு மாதமும் 9ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை வழங்கப்படுகிறது. சூறாவளி காரணமாக அஞ்சல் நிலையங்களுக்கு செல்லும் அணுகல் வழிகள் சேதமடைந்ததால் ஓய்வூதியதாரர்கள் எதிர்கொள்ளும் போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த கால நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்காக 413 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் விவசாய காப்பீட்டு நிதியம் குறிப்பிட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில் நிர்மாணிக்கப்படவுள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கின் கட்டுமான பணிகள் திட்டமிட்டபடி தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் டிட்வா சூறாவளி காரணமாக கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக 2026 ஜனவரி 14ஆம் தேதி நடைபெறவிருந்த முதலாவது பரீட்சார்த்த போட்டி உட்பட திட்டமிடப்பட்ட வேலைத்திட்டங்களில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மற்றும் இந்தியா இணைந்து நடத்தும் 2026 ICC ஆண்களுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண தொடர் நிறைவடைந்த பின்னர் குறித்த பரீட்சார்த்த போட்டி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்ட காலக்கெடுவுக்குள் மைதானத்தின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்ய முடியும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் அரங்கானது 48 ஏக்கர் பரப்பளவில் 10 மத்திய ஆடுகளங்களுடன் அமைக்கப்பட உள்ளதுடன் மைதானத்தின் எல்லை தூரம் 80 மீட்டர்கள் வரை விரிவடையும் வகையில் வடிவமைக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் 138 ஏக்கர் பரப்பளவை கொண்ட ஒரு விளையாட்டு நகரத்தை உருவாக்கும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் விரிவான திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இந்த மைதானம் நிர்மாணிக்கப்படுகிறது. இலங்கையின் வடமாகாணத்தில் கிரிக்கெட் விளையாட்டை ஊக்குவிப்பதில் இந்த முயற்சி ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்பதுடன் இது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தேசிய பாதை வேலைத்திட்டத்திற்கும் வலு சேர்க்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பீப்பிள்ஸ் எக்ஸலன்சி விருதுகளில் ஹிரு ஊடக வலையமைப்பு பல விருதுகளை தனதாக்கிக் கொண்டுள்ளது. மின்சார வாகனங்களுக்கான மின்னேற்றல் மையங்களை நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்க சீனாவின் உதவி கோரப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் 11 மாதங்களில் மாத்திரம் 51 அரசியல்வாதிகள் கைதாகியுள்ளனர். நன்னடத்தை இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள 3000 சிறார்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் பிரோஜ்பூர் மாவட்டத்தில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள்